ஐக்கிய நாடுகள் சபையில் பாலஸ்தீனத்தை சுதந்திர நாடாக அங்கீகரிப்பதற்கான வாய்ப்பை சில நாடுகள் முன்மொழிஞ்சிருக்காங்க. இது ஒரு புறம். இன்னொரு புறம் இத்தாலி அப்படிங்கிற கண்ட்ரியில் ஒரு பெரிய வன்முறை ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு. மக்கள் தன்னெழுச்சியாக எதற்காக போராட்டம் பண்ணுறாங்க, அதுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் என்ன சம்பந்தம்? இதற்கு இன்னொரு புறம் என்ன அப்படின்னா, அமெரிக்காவில் ஒரு இரங்கல் கூட்டம் நடக்குது. அந்த இரங்கல் கூட்டத்தில் ரொம்ப வித்தியாசமான நிகழ்வுகள்லாம் அரங்கேறிச்சு. அந்த நிகழ்வுகள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாத்தையும் கடந்து Trump மிக முக்கியமாக இந்த முஸ்லீம் நாடுகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுடைய தலைவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட போகிறாரு அப்படின்னா, Trump இப்போ இவங்களெல்லாம் சந்திக்கிறாரு அப்படின்னாலே அது Israel உக்கான மிகப்பெரிய தோல்வியாக தான் யூதர்கள் பார்க்குறாங்க. ஸோ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு நம்மளை சுற்றி வரிசையாக பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது Prasath signature. U N meeting வந்து நியூயார்க்கில் நடந்தது. நியூயார்க்கில் ஒரு மீட்டிங் நடக்குது அப்படின்னா வேர்ல்டு வைடாக இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் எல்லாமே அந்த இடத்துல வந்து ஆர்கனைஸ் ஆவாங்க. அப்போது அந்த மீட்டிங்கில் மிக முக்கியமான தலைவர்களும் பேசுகிறாங்க ஐக்கிய நாடுகள் சபையில். ஸோ UNGA வில் நடக்கக்கூடிய அந்த மீட்டிங் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டான மீட்டிங். இதில் துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் பேசுகிறார். அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போதே மைக் வந்து கட் ஆகுது. நம்ம ஊரில் சட்டப்பேரவையிலலாம் பிடிக்காத ஒரு எதிர்க்கட்சி தலைவர் பேசும்போது அவருடைய மைக்கை ஆஃப் பண்ணிடுவாங்க. அதற்கு பிறகு பெரிய கபலீகரம் நடக்கும். அதே மாதிரி எர்டகனுடைய மைக்கும் வந்து ஆஃப் பண்ணப்பட்டது. காரணம் என்னென்னா, அவர் பாலஸ்தீனத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும் போதே Israel ஐ பற்றியும் யூதர்களை பற்றியும் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்த ஆரம்பித்தார். அப்படி இருக்கும்போது மைக் ஆன்லையாக இருக்கும், உடனே ஆஃப் பண்ணிடுவாங்கல்ல, அதைத்தான் அங்கேயும் செஞ்சுருக்காங்க. இதற்கு உலக நாட்டினுடைய பல்வேறு தலைவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஒரு அதிபர் பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்கை ஆஃப் பண்ணுறீங்கன்னா அமெரிக்காவினுடைய அந்த புத்தி எப்படிப்பட்ட புத்தியாக இருக்குது அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்துக்கோங்க அப்படின்னு நெட்டிசன்கள் எல்லாமே இன்றைக்கி ட்விட்டரில் அதிகமான அளவில் வியூஸ் வந்து இதில் போயிருக்கு. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படுது. Trump உக்கு ஹமாஸ் ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. இந்த கடிதம் வந்து ரொம்ப தாமதமான செய்தியாக வெளியில் வந்திருக்கு. பட் இது அவங்க லெட்ரு போட்டே ஒரு மாதம் ஆயிடுச்சுங்கிறாங்க. ஹமாஸ் ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா முன்னாடிலாம் வந்து ஒரு தலைவர்கள் இருப்பாங்க, முக்கியமான தலைவர்கள்லாம் மரணம் அடைஞ்சிட்டாங்க. இப்படிப்பட்ட நிலையில் ஒரு ஐந்து பேர் சேர்ந்து தான் ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இவர் தான் தலைவர் அப்படின்னு ஹமாஸ் எப்போ முடிவு பண்ணுறாங்களோ அந்த தலைவரை உடனே Israel வந்து கொலை செஞ்சிடறாங்க. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய பெரிய மைனஸ். அதனால் ஹமாஸ் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஐந்து பேர் தலைவர்களை உருவாக்குறாங்க. அஞ்சு பேர் கொண்ட கமிட்டி, அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட மீட்டிங்லாம் Qatar இல் நடந்துச்சு. Qatar இல் அந்த மீட்டிங் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே Israel ஒரு பெரிய தாக்குதலை நடத்தி அங்கே இருக்கக்கூடிய ஹமாஸை சேர்ந்த தலைவர்களை எல்லாம் கொலை செய்வதற்கான முயற்சி எடுத்தாங்க. இது ஒரு புறம் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போது என்ன பண்ணுறாங்க, இருபத்தி நான்கு பிணைய கைதிகளை, மொத்தம் நாற்பத்தி ஏழு பிணைய கைதிகள் இன்னமும் ஹமாஸினுடைய வசம் இருக்காங்க. அதில் இருபத்தி நான்கு பிணைய கைதிகளை நாங்கள் விடுதலை செஞ்சிடறோம், Gaza வில் ஒரு அறுபது நாள் போர் நிறுத்தம் மட்டும் கொடுங்க அப்படின்னு ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க ஹமாஸ். இதுதான் அந்த கடிதத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். ஸோ அறுபது நாள் போர் நிறுத்தத்துக்காக இருபத்தி நான்கு பிணைய கைதிகளை ரெண்டு வருஷம் கழித்து விடுதலை பண்ணுறாங்க ஹமாஸ். அப்போ ஒரு போர் நிறுத்தம் அப்படிங்கிறது Gaza மக்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பார்க்கலாம். இப்போது அந்த கடிதம் ட்ரம்பினுடைய மேஜையில் போயிருக்கு அப்படிங்கிறாங்க. Qatar இந்த Ceasefire ரிலேட்டடான டீலில் கொஞ்சம் ஒதுங்கி நிற்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஸோ ஹமாஸ் அவங்க டைரக்டாக இப்போ யார்கிட்ட பேச்சுவார்த்தையில் ஈடுபட போகிறாங்கன்னா ட்ரம்ப்போட பேச்சுவார்த்தையில் ஈடுபட போகிறாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அமெரிக்காவினுடைய கன்சர்வேட்டிவ் பார்ட்டி, அதில் one of the member plus journalist Tucker Carlson பற்றி உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். Russia அதிபர் Putin ஓட பேட்டி எடுத்ததற்கு பிறகு உலக அளவில் ஃபேமஸான ஒரு பத்திரிகையாளர். அப்படிப்பட்டவர் அமெரிக்காவை சேர்ந்தவர். அவர் ஒரு விஷயத்தை முன் வச்சிருக்கார். எந்த இடத்துல வச்சு அப்படின்னா, சார்லி கிரிக்கினுடைய மரணம் நடந்ததில்ல, அதற்கான இரங்கல் கூட்டம் நடந்தது. அவருடைய மனைவி வந்து கண்ணீர் மல்க ட்ரம்பினோட சேர்ந்து அந்த மேடையில் என்ற காட்சிகள், அதில் அரங்கேறி இருக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாமே மக்களுக்கு தெரியும். அதோடு சேர்த்து அதே நிகழ்வில் தான் எலான் மஸ்க்கு தன்னுடைய உறவை மீட்டெடுப்பதற்கான முயற்சியிலையும் ஈடுபட்டார். ரெண்டு பேரும் உட்காந்து பரஸ்பரமாக பேசிக்கிட்ட காட்சிகள்லாம் அரங்கேறிச்சு. இப்போ டக்கர் கார்ல்சன் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம் வாய்ந்தது. இயேசு கிறிஸ்து முப்பத்தி இரண்டு வயதில் மரணம் அடைஞ்சார். அதே மாதிரியான ஒரு நிகழ்வு பாருங்க இப்போ அமெரிக்காவில் நடந்திருக்கு அப்படின்னு பேசியிருக்காரு. ஒரு பத்திரிகையாளனை மட்டும்தான் ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தோட கோர்த்து வைத்து பேச முடியும். ஸோ இந்த வரலாறு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுக்கு டக்கர் கார்ல்சன் ரொம்ப சொல் ரொம்ப சாதாரணமாக அதை கையாண்டுட்டு போயிட்டார். பட் அவர் எடுத்த அந்த டோன் அப்படிங்கிறது ஜீசஸ் கிரைஸ்டை கையில் எடுத்திருக்கார். ஸோ இந்த இடம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இது எல்லாத்தையும் தாண்டி டக்கர் கார்ல்சன் ஒரு பெரிய குண்டு ஒன்று போட்டார். என்னன்னா, Israel தான் காரணம். யாரு இந்த சார்லி கிரிக்கினுடைய மரணத்துக்கு காரணம்? Israel தான். யூதர்கள் தான் இந்த விஷயத்த சத்தமே இல்லாமல் செஞ்சுட்டு போயிட்டாங்க, ஒரே ஒரு அப்பாவி மாட்டிக்கிட்டாரு அப்படிங்கிற தொனியில் அவர் பேசினதா இப்போது நெட்டிசன்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் பொலிட்டிக்கல் சயின்டிஸ்ட் ஒருத்தர் அமெரிக்காவில் மேக்ஸ் ஆப்ரஹாம் அப்படின்னு அவருடைய ட்விட்டர் பேஜில் அவர் வந்து டக்கர் கார்ல்சனை போட்டு வறுத்தெடுக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் அரங்கேறிச்சு. ஸோ அந்த காட்சிகளும் இப்போது பெரிய அளவில் பேசுபொருளாக மாறி இருக்கு. ட்விட்டரில் சார்லி கிர்க்குக்கு அடுத்தபடியாக டக்கர் கார்ல்சனுடைய அந்த ஜீசஸ் கிரைஸ்டனுடனான ஒப்பீடு அப்படிங்கிறது இப்போ பேசுபொருளாக மாறி இருக்கு. பாகிஸ்தான் எப்பயுமே இந்தியாவை வம்புக்களுக்கும் ஓகே, சைனாவோடு நட்புறவு பாராட்டும் ஓகே, எதிரி நாட்டின் மீது அட்டாக் நடத்துவாங்க சரி, பட் சொந்த நாட்டு மக்களையும் சேர்த்து கொலை செய்வாங்க அப்படிங்கிற புதியதொரு சாதனையையும் பாகிஸ்தான் படைச்சிருக்காங்க. திரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பள்ளத்தாக்கு, அந்த பள்ளத்தாக்கின் மீது பாகிஸ்தான் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல் யார் மேலே? பொதுமக்கள் மேலே. எந்த நாட்டு மக்கள் மேலே? அவங்க நாட்டு மக்கள் மேலேயே அட்டாக் நடத்தியிருக்காங்க. காரணம் என்னென்னா, டிடிபி அப்படிங்கிற ஒரு பிரிவினைவாத கூட்டத்துக்கு எதிராக ஒரு கிளர்ச்சியாளர்கள்லாம் ஒன்று சேர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி அவங்களுக்கு கிடைச்சதாகவும், சரி பாகிஸ்தான் இராணுவம் தான் இதை செஞ்சுருக்காங்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளுடைய எம்பிக்கள் இந்த வேலையை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது தான் கிடைச்சிருக்கக்கூடிய தகவல். ஸோ பாகிஸ்தான் எந்த எல்லைக்கும் போவாங்க, அந்த நாட்டினுடைய மக்கள் கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக சாவதற்கு கூட அவங்க அனுமதிப்பாங்களா அப்படிங்கிற கொஸ்டின் ரைஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா எந்த ஒரு நாடுமே தன்னுடைய நாட்டு மக்களை இறந்து போகணும் அப்படின்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. அப்படி ஒரு வான்வெளி தாக்குதலை நடத்த மாட்டாங்க. பட் பாகிஸ்தானில் இப்படி ஒரு சம்பவம் அரங்கேறி இருக்குது அப்படிங்கும்போது அவங்க தன்னுடைய நாட்டு மக்களை எந்த அளவுக்கு பாதுகாக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இதை விட பெரிய உதாரணம் யாரும் சொல்ல முடியாது. சரி, எதிர்கட்சிகள் தான் இதை செஞ்சுருக்காங்க அப்படின்னா அப்போ ஆளுங்கட்சி அவங்கள தண்டிக்கணும், அவங்களுக்கு சட்ட ரீதியாக தண்ட நடவடிக்கை எடுக்கணும்ல. அப்படி ஒரு நிகழ்வும் பாகிஸ்தானில் அரங்கேறாது. இதுதான் இங்கே பியூட்டியே. அல்சாரா இந்த நபர் வந்து சிரியாவினுடைய பிரசிடெண்ட்டு, ஏற்கனவே அல்கொய்தாவில் ஒன் ஆஃப் the மெம்பராக இருந்து சில வேலைகள்லாம் செஞ்சார். இராணுவ உடை தரித்தவர் இப்போது டைரக்டாக கோட் ஷூட்லாம் போட்டு இப்போது ஐநாவினுடைய சபையில் போய் உக்காந்துருக்கார், பேசுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவங்கிறாங்க. சிரியாவினுடைய பிரசிடெண்ட், முன்னாள் பிரசிடெண்ட் அல் அசாத்தினுடைய குடும்பம் ஒட்டுமொத்தமாக சிரியாவில் பொறுப்பேற்றதற்கு பிறகு அப்படி ஒரு நிகழ்வு ஐநா சபையில் நடந்ததே கிடையாது. நைன்டீன் சிக்ஸ்டி செவனுக்கு பிறகு இப்போது சிரியாவினுடைய பிரசிடென்ட் ஒருத்தர் ஐநா சபையில் வந்து பேசுகிறாரு அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. பட் France இனுடைய அதிபர் இம்மானுவேல் Macron அல்சராவை ரொம்ப ஒரு அவமானப்படுத்தின மாதிரியான ஒரு காட்சி ஒன்று அரங்கேறிச்சு. ஏன்னா அந்த நிகழ்வில் வந்து எல்லா நிறைய நாட்டினுடைய பிரசிடென்ட்கள் வந்திருந்தாங்க. இவருக்கு அது புதுசு, அந்த ஈவெண்ட்டுங்கிறது ரொம்ப புதுசு. ஸோ மற்றவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அல்சராவினுடைய முகம் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட யாராவது பேசுவாங்களா அப்படிங்கிற துணியில் அவர் நின்றுக்கிட்டு இருந்தார். பட் France இனுடைய அதிபர் இம்மானுவேல் Macron மற்ற Qatar உடைய பிரைம் மினிஸ்டர் அவங்கக்கிட்ட எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது அல்சாரா வந்து ஒரு மாதிரியான ஒரு லுக்கு ஒன்று கொடுத்தது இன்னைக்கு சோஷியல் மீடியாவில், அதுவும் பேசு பொருளாக மாறி இருக்கு. புதிதாக அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய அனுபவம் புதிய அரசியல்வாதியாகவும் புதிய ஆளுமைமிக்க திறனாகவும் அவர் தன்னை வெளிப்படுத்திப்பாரா அப்படின்னு பார்த்தா கோலன் சைட்டை வந்து Israel உக்கு தாரை வார்த்து கொடுத்து இப்போது சிறிய மக்களுக்கு துரோகம் இழைத்து விட்டார் அப்படிங்கிற பட்டத்தையும் அவர் சூடியிருக்கிறார். அதான் யதார்த்தமான உண்மை. Russia அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா, இன்னும் ஒரு வருஷத்துக்கு போ பொழைச்சு போ, நான் உன் மேலே அணு ஆயுதங்களை எல்லாம் பயன்படுத்த மாட்டேன் அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அப்படின்னா அந்த அணு ஆயுத பரவல் தடை சட்டம் உள்ளிட்ட விஷயங்களில் இன்னமும் ர Russia அமெரிக்கா வந்து டைப் பண்ணி வச்சுருக்காங்களா அப்படின்னு கேட்டால் இன்னும் ஒரு வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. இப்போ ஒரு போர் வருது, அதில் அணு ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாதுங்கிறது விதி. அந்த விதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தோட முடிஞ்சிருச்சு. யாருக்கு யாருக்கு இடையில? Russia வுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில போடப்பட்ட ஒப்பந்தம். அப்போது மறுபடியும் Russia என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீ உக்ரைன் Russia போர் நடந்துக்கிட்டு இருக்குல்ல, ஸோ அங்கே அணு ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இன்னும் ஒரு வருஷத்துக்கு நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறது தான் ரஷ்ய அதிபர் Putin வந்து அமெரிக்காவுக்கு கொடுத்துருக்கக்கூடிய மகிழ்ச்சியான செய்தி. அதுக்குள்ளே Trump வந்து நோபல் பரிசு வாங்கிட்டார்னா ஓகே, இல்லை அப்படின்னா மறுபடியும் இந்த போர் வந்து கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. ஐக்கிய நாடுகள் சபையில் ரொம்ப இம்பார்ட்டண்டான மீட்டிங் நடந்தது அப்படிங்கிறத எல்லாரும் படிச்சிருப்பீங்க. இதில் France இனுடைய அதிபர் இம்மானுவேல் Macron அவர் போன உடனேயே இந்த ஈஃபில் டவர் இருக்குல்ல France இல், அதில் Israel பாலஸ்தீனத்துக்கான சமாதான கொடி ஒன்று பறந்தது. அதுவும் பேசுபொருளாக மாறினது. அதற்கு பிறகு இவர் என்ன பேச போகிறாரு அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. பாலஸ்தீனத்தை சுதந்திர நாடாக அங்கீகரிக்கிறது France அப்படிங்கிற ஒரு செய்தியை அவர் சொன்னார். எல்லா நாட்டு தலைவர்களும் எந்திரிச்சுட்டு கைதட்டுறாங்க. ஆனால் சவுதி அரேபியாவினுடைய மன்னர் சல்மான் மட்டும் உக்காந்த மணியமாக கைதட்டினார். அது கேமராமேன் வாட்ச் பண்ணி அதுவும் சோஷியல் மீடியாவில் வைரல். ஸோ ஒரே மீட்டிங்கு இங்கே எவ்வளவு பெரிய தாக்கங்களை ஏற்படுத்துது, ஒவ்வொருத்தருடைய மனசையும் எப்படி பிரதிபலிக்குது. அப்போ Palestine அப்படிங்கிற சுதந்திர நாடு ஒரு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது அப்படின்னா சவுதியினுடைய மன்னர் எந்த அளவிற்கு அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். எந்திரிச்சு நின்று கைதட்டுறதுக்கு கூட அவரால் முடியல அப்படின்னு. ஸோ அவருக்கு உடல் ரீதியாக என்ன ப்ராப்ளம்ங்கிறது தெரியாது, பட் பொது வெளியில் எப்படி ஒருத்தவங்க நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்களுடைய மனநிலையை உலகின் பல்வேறு நாட்டு தலைவர்களும் கணக்கிடுவாங்க. ஸோ சவுதி மன்னருக்கு பாலஸ்தீனத்தின் பற்றிய ஒரு சுதந்திரம் பற்றிய ஒரு ஐடியாங்கிறது முழு மனதோடு அவர் இல்லை அப்படிங்கிறத இது கண்ணாடி மாதிரி காட்டுது இந்த நிகழ்வு. இத்தாலி பற்றி எரிகிறது அப்படிங்கிற ஒரு செய்தி. இதை பற்றி நேற்றே நான் ஒரு ஹிண்ட் ஒன்று கொடுத்துருந்தேன். என்னென்னா, டைரக்டாக இப்போ இத்தாலியில் மெலோனிக்கு எதிராக ஒரு பெரிய சதி வலை ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. உலகின் பல்வேறு நாட்டு மக்கள் வந்து இத்தாலியில் வந்து குடிபெயர்ந்துட்டாங்க, அங்கே குடியுரிமையும் வாங்கியிருக்காங்க. அதில் பாலஸ்தீனத்தை ஆதரிக்கக்கூடியவங்க நிறையா பேர். மத மாற்றம் அப்படிங்கிறது அந்த கிறிஸ்டியானிட்டியிலேருந்து டேரெக்டாக முஸ்லீம்க்கு நிறையா பேர் மாறி இருக்காங்க அந்த மதத்தை ஃபாலோ பண்ணுறவங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மெஜாரிட்டி பீப்புள்ஸ் அதிகமான அளவில் அங்கே வேலை நிறுத்தத்துக்கு தூண்டுகோலாக இருக்காங்க. ஸ்கூல்ஸ் மூடப்பட்டிருக்கு, காலேஜஸ் மூடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, நிறைய இண்டஸ்ட்ரீஸ் செக்டார் வந்து டோட்டலாக வந்து ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. அங்கே வேலை பார்க்கக்கூடிய பெரிய பெரிய பண முதலைகள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இஸ்லாம் மதத்தை தழுவி இருக்கிறவங்க தான். ஸோ இத்தாலியில் இவ்வளோ பெரிய போராட்டங்கள் நடக்குதுங்கும் போது ஒட்டுமொத்த இத்தாலியுமே லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸாக ஸ்தம்பிச்சு போய் நிற்கிது. இப்போ அது கலவரமாகவே மாறி இருக்குது அப்படிங்கிறது தான் லேட்டஸ்ட்டாக கிடச்சிருக்கக்கூடிய தகவல். மெலோனி என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். இது எல்லாத்தையும் தாண்டி Saudi, U A E, Qatar, Egypt, Jordan, Turkey, Indonesia, Pakistan இந்த நாட்டினுடைய தலைவர்கள் எல்லாத்தையும் Trump வந்து மீட் பண்ண போகிறாரு பொது சபை ஒன்றில் அப்படின்னு சொல்கிறாங்க. எதற்காக அப்படின்னா Palestine த்தை பற்றிய பேச்சுக்கள் தான். ஸோ டூ ஸ்டேட் பாலிசியை அங்கீகரிப்பதற்கான முயற்சியை Trump எடுக்கலை அப்படின்னா அமெரிக்கா அப்படிங்கிற ஏகாதிபத்தியம் நசுக்கப்படும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அதை புரிஞ்சுக்கிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கையில் அவர் ஈடுபடுவாரா, அதற்கு இஸ்லாமிய நாடுகள்லாம் ஒன்று சேர்ந்து குரல் எழுப்புவார்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு Contact பண்ணுங்கள்.